துப்புருகிறதா இன்றைக்கி பாவனவிழா பாண்டை எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை நடித்து கொண்டிருக்கின்ற ரேவட முன்னேற்ற கழகத்திலே கேட்கும் அதன் தலைவரை கேட்கிறோம் இன்றைக்கி அதில் இருக்கின்ற மூத்த நுர்வாயிகளை கேட்கவும் இன்றைக்கி வாய்ஸாவனாக பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பாரதியையும் கேட்குறோம் உங்களால் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளும் பல்லவராக நடத்துகிறேன் இந்த திமுக இருந்து சாதாரண தொண்டு வேணாம் அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகியை உங்களால் துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா தைரியம் இருக்கிறதா பக்தி இருக்கிறதா துப்பு இருக்கிறதா கேட்பதற்காக உங்களுக்கு துணை இருக்கிறதா தமிழக மக்களுக்கு இந்த திமுக பத்தி தெரியாதா பதவிக்காக அதிகாரத்திற்காக பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு இயக்கம் இயக்கம் திமுக அந்த குடும்பம் கருணாநிதி குடும்பம் அம்மா தான் அந்த அம்மாவே போயிட்டாங்க உணவு எதுக்குன்ற சரி எங்கயாரே போயிட்டாரு உனக்கு தைரியம் இருந்தா ஆன்ம இருந்தா சத்துணத்த மதிய சத்துணை பார்ப்போம்

நீ சொல்ற எங்களை பார்த்து கூட்டணி காங்கிரஸ் கிட்ட இங்கே தேர்தல் வேணும்னா காங்கிரஸ் வேணும் கம்யூனிஸ்ட் வேணும் திருமாவளம் வேணும் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு ஆனா உங்க அப்பா கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் ஒட்டத்துக்கு மட்டும் ராஜ்நாத் சிங் வரணும் ஏன் ராஜ்நாத் சிங் ஒட்டினாதான் ஒட்டுமா ஏன் ராகுல் காந்தி ஒட்டினா ஒட்டாதா